Hi friends, welcome to Thangam village samayal. நம்ம இன்னைக்கு செய்ய போகிறது பாஸ்மதி ரைஸை வச்சு குக்கரில் எப்படி பிரியாணி குழையாம செய்யறதுன்னா வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு 3 ஸ்பூன் சமையல் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடாயிருச்சு. ஒரு பிரியாணி இலை, கல்பாசி, சோம்பு, ஏலக்காய், கிராம்பு எல்லாம் போட்டுக்கலாம். அது இப்போ கொஞ்சம் நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு 2 பச்சை மிளகா, 2 பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணி போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். அதோட பச்சை வாசனை போறது வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ புதினா, கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்து வச்சிருக்கேன். அதையும் போட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு மல்லி இலையும் புதினாவும். ஒரே ஒரு தக்காளி நல்ல நீள நீளமா கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அதோட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். புளிக்காத கட்டி தயிரா இருக்கணும். போட்டு இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. ஒரு 100 கிராம் பட்டர் பீன்ஸ் வாங்கி வச்சிருக்கேன். நான் இன்னைக்கு பட்டாணி சேர்க்கல, பட்டர் பீன்ஸ் தான் சேர்த்துக்கிறேன். கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சிருக்கேன். அந்த காய்கறி எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ காய்கறி எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ காய்கறி எல்லாமே ஓரளவு வதங்கிருச்சு. தேவையான மசாலா போட்டுக்கலாம். மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாய் தூள், கரம் மசாலா, காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம் கலருக்காக, அது வந்து ஆப்ஷன் தான். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வந்து இந்த உலக்கிட்டு 2 உலக்கு அரிசி பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஒரு 1/2 an hour ஊற வச்சு வச்சிருக்கேன். அதனால அதுக்கு தண்ணி 3 டம்ளர் தண்ணி நான் அளந்து வச்சிருக்கேன். அதை உள்ள ஊற்றிக்கலாம். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ தண்ணி வந்து நல்லா கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் உள்ள அரிசியை சேர்க்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம ஊற வச்சு தண்ணி வடிகட்டி வச்சிருக்க பாஸ்மதி ரைஸ்.
இதை அப்படியே லேசாக கிண்டி விட்டுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வந்து அப்படி இப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் தான் மூடி போட்டு மூடணும். ஒரு 2 நிமிஷம் இப்படியே வேகட்டும். கடைசியா இப்போ கொஞ்சம் புதினா மேலே தூவிக்கலாம். ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மேலே அப்படியே நெய் விட்டுக்கலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு மூடி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம பிரியாணி ரெடி ஆயிரும். விசில் வரட்டும், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க, பார்க்கும்போதே எவ்வளோ கலர்ஃபுல்லா அரிசி கொஞ்சம் கூட உடையல, குழையும் உள்ள அப்படியே எவ்வளோ உதிரியா வந்திருக்குன்னு சொல்லி. நீங்களும் இதே மாதிரி செஞ்சுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். பாய்.